Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து அந்த கீழே தரைக்கு போடுவாங்கள்ல கார்பெட்டு, அது வாங்கிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வச்ச நகையை வந்து மூட்டுட்டு வந்துட்டோம். நிறைய பேர் வந்து சேட்டு என்ன சொன்னார், சேட்டு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்க. சேட்டு ஓகே சொல்லிட்டாரு. நம்ம போய் பேசினதுக்கு ஒத்துக்கிட்டாரு. சரி ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே நமக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடுச்சு. வந்தோடனே நம்ம போயிட்டு யூடியூப் பேமெண்ட் வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச வேலை, அதுக்கப்புறம் போயிட்டு அந்த பேமெண்ட்டை எடுத்து சேட்டு கடைக்கு போயிட்டு அதை இது பண்ணிவிட்டு, அப்புறம் நம்மளுக்கு முக்கியமான வேலை எது, கார்பெட் ஷீட்டு போடுறது. கையெல்லாம் பார்த்திங்களா, அதனால் வந்து அதை வாங்கிக்கிட்டு வந்தோம். அப்படியே வந்து அரிக்கு வந்து அந்த அரி போட்ட டாலர் வந்து முன்ன எடுத்தோம். அது வந்து கடிச்சு கடிச்சு அதை நசுக்கிட்டான். அது ஒன்று அப்படியே எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். அதை போட்டுட்டு மேற்கொண்டு கையில் இரநூறுபா கொடுத்துட்டு தான் நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு வந்தோமே. எக்ஸ்ட்ராலாம் காசு இரநூறுபா மட்டும்தான் கொடுத்தோம், வேறு எந்த காசும் கொடுக்கல. அன்னைக்கு வந்து கல்யாண நாளுக்காக ஒரு சின்னதாக வெள்ளி மோதிரம் ஒன்று வாங்கியிருக்கேன் அவங்களுக்கு. என்ன அதையும் அப்படியே பார்க்கலாம். ஆனால் வந்து அது அன்னைக்குன்றது தெரியாது. ஆனால் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, உங்கள் கையளவுக்கு போட்டு ஒரு மோதிரம் ஒன்று எடுத்து கொடுங்க எங் ஊருக்கு அனுப்புறதுக்கு, கொரியர் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி போய் சொல்லி அவங்களுக்கு அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை கல்யாண நாள் வருது, அதுக்காக போய் சொல்லி எடுத்திருக்கேன் அன்னைக்கு கொடுக்கறதுக்காக. நம்மளை எந்த அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளும் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும்ல. அதனால் வந்து அன்னைக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கினேன், அவங்களுக்காக அந்த மோதிரம் வாங்கினேன் நான். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. என்கிட்ட நான் போட்டப்போ இன்ஸ்டாகிராம்லேயாகட்டும் இல்லை வீடியோ கமெண்ட்ஸ்லேயே ஆகட்டும், சேட்டு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. சேட்டு இதை தான் சொன்னாங்க. சரி டைம் எடுத்துக்கோமா அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு பிரச்சனையாக நம்ம முடிச்சுட்டு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓஹோ, கெத்த ஹீரோ ହଁ, ଓଡ଼ିଶାର ସମସ୍ତେ ହିରୋ,
ஹீரோ ତାମିଲର ଲୋକ
Tamil hero କମି ଅଛି।
ସେକଡ଼ ଅଛି ନେ। ଯେତେବେଳେ ଯାହା ଦରକାର ଚାଲି ଆସିବ।
ଏଗୁଡ଼ା କ'ଣ ଲୋ?
ସିନ୍ଦୁର ଫାରୁଆ।
ଚେନ୍ନାଇରୁ ଆଣିଥିଲୁ।
ଏଇଠିକି ସେ ପାଖର ନେଇକି।
ଏଇଠୁ ନେଇଥିଲୁ?
ହଁ।
କିସ କହିଲ ଏଇଠି?
ଏଇଟା।
ଏଇଠିକି ମାନେ ଏଇଠୁ।
ଏଉଠୁ ଆଉ।
ହଁ।
କୁହ। ନା, ମୁଁ କିଛି କହିନି। ଏଇଟା କାହାର?
ମୋ ସ୍ୱାମୀର।
ତୋ ସ୍ୱାମୀ।
ସ୍ୱାମୀର।
ଏଇଟା ତୋର, ଏଇଟା କାହାର?
ତମ ବାପା ଗୋଟେ। ସେଟା
ଚୋରି ବି ସେ କେତେ ଚାରିଶହ ପାଞ୍ଚଶହ ଟଙ୍କା ଯାହା ଓଜନର ଯାହା ହବ।
ତମେ ଆଉ ଟିକେ ରୁହ। ତାପୁ।
ଆ ପଇସା ଦେଇ ଦେଇଛ ନା କେତେ?
ହଁ, ଦେଇଦେ ପାଞ୍ଚ ଟଙ୍କା। କୁହ, ତୁମ ଭାଷାରେ କିଛି କୁହ।
କିସ କହିବ? ମୁଁ ପଛରେ କହିବି, ଘରେ ଯାଇଛନ୍ତି ନା, ତାପରେ ମୁଁ କହିବି। ହଉ।
ଶହେ ଚାଳିଶ ଟଙ୍କା।
ବଡ଼ମା ସେଠି କିସ କରୁଛନ୍ତି ଦେଖିବ ନା? ଆସୁଛି, ଆସୁଛି। ସେ ବସିକି କିସ କରୁଛନ୍ତି ନାନୀ?
ଏଇଟା କେତେ ପଡୁଛି?
ହଁ, ଭାରି।
ହଁ। Thank you.
ମୋଟା ଯେ ନେବ, ଏଇଟା ନିଅ।
ସେଇଟା ମୋଟା।
ଦୁଇଶହ ଭିତରେ ଭଲ ଲାଗିବ, ବହୁତ ମୋଟା।
କୋଡ଼ିଏ ଟଙ୍କା।
ମିଟର କୋଡ଼ିଏ ଟଙ୍କା।
ମିଟର ନା, ସ୍କୋୟାର।
ସ୍କୋୟାର। ଆଉ ଗୋଟେ ସେଭେଣ୍ଟି ଅଛି, ଗୋଟେ ଫୋର୍ଟିନ୍ ଅଛି, କେଟା ନେବ?
ତମକୁ
ଏଇଟା, ଏଇଟା।
ପତଳା ଅଛି ଆଉ।
ଏଇଟା ଯେ ମୋଟା ହବ, ସାତଶହ ଟଙ୍କା। ହଁ।
ହଁ।
ଆଉ ଯେ ସବୁଠୁ ମୋଟା ଯେଟା କହୁନା, ଏଇଟା।
ଏଇଟା ଟ୍ୱେଣ୍ଟି ରୁପିସ୍, ଟିକେ ମୋଟା ଅଛି।
ହୁଁ ଏଇଟା ଆଉ ଟିକେ ପତଳା ଅଛି।
ଏଇଟା ଟିକେ ପତଳା ଅଛି ଆଉ ଏଇଟା ପୁରା ପତଳା ଅଛି।
ହୁଁ।
ତାଠୁ ପତଳା ବି ଆହୁରି ଗୋଟେ ଅଛି, ଏଟା ମୁଁ ରଖିବି ଅତି ପତଳା।
ବୋଟଲଟା କେତେ ଅଙ୍କୁରର?
ତାପୁ, ଉଠୁନୁ।
ଦିଟା ଦିଅ।
ଦେ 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 ଦେ।
ଆଉ ଏଇ ଅଛି ନା ଆଉ ଅଲଗା ଷ୍ଟାଇଲ୍ ଅଛି? ଆଉ ଅଲଗା ନାହିଁ? କେତେ ଟଙ୍କା?
ବାପା ପଡ଼ିଯିବ।
ଏଇଟା ପକେଇଦା ସୂତା ନା।
ସୂତାଟା କାଇଁ ଦିଅ।
ପୁରା ଫୁଲ। ତୁ ବଞ୍ଚିବ ତ ମତେ ଦେ।
ତାର କହୁଛି ଇଏ ଇଏ କହୁଛି ଲେନ୍ଥ କହୁଛି ସାଢ଼େ ଅଠର ଆଉ ଓସାରଟା କହୁଛି ପନ୍ଦର।
ଯା। ହଁ। କାଇଁ?
வந்து எல்லாமே வச்சுருந்தோம். இங்கே தரை வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. இப்போ இந்த தரைக்கு வந்து நம்ம போடுறதுக்கு அங்கே நிற்கிது பாருங்க கார்பெட் ஷீட்டு, அதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பெருக்கிட்டு சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து நம்ம அதை ஒட்ட போகிறோம். எப்படி ஒட்டுறது என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. ஒட்டிட்டு அவுட்ஃபிட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு உண்மையாக காட்டுறேன். பார்த்தீங்களா, இது வந்து பூனை நடந்த தடம். இதெல்லாம் பாருங்க, நம்ம அளவு எந்த அளவுக்கு லட்சத்துக்கு எடுத்துன்னு போயிருக்கோம், எந்த அளவுக்கு வந்து இதை ஒட்டும் போது தான் நமக்கு தெரிய போகுது எல்லாமே. அன்னிக்கிட்ட அப்போ தான் எனக்கு இருக்குது மல்லு கட்டுறது. ஏன்னா நான் ஏடகுடமாக அளந்துட்டு போயிருக்கேன்ற ஃபீல் எனக்கே தெரியுது. சரி பார்க்கலாம் எப்படி வருது என்ன அப்படின்றது. இந்த பக்கம் வந்து அதே சமயம் சமைச்சிட்டு இருக்கேன். இது வந்து மாமாவுடைய சைக்கிள், தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சைக்கிள் இது. அரியோடைய சைக்கிள் தான் வீணாயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, சேப்பக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு இருக்குது. சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது, வேகட்டும். சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இதெல்லாம் எடுக்கணும். இப்போ இதை கார்பெட்டு போட்டு முடித்த உடனே கையோடு இப்போ இதுக்கு ஆள் வரல. இதுக்கு ஆள் யாராவது வந்தாங்கன்னா இதை அடைச்சிடலாம். இப்போ இதுக்கு அடைக்க யாரும் வரல அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், மாமாவை தான் நான் வர வைக்கணும். மாமாவை வந்து ஒரு நாளைக்கு நீ எப்படியாவது வந்துட்டு எனக்கு இதை முடிச்சு கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லி பேசலான்ற மைண்ட் செட்டில் இருக்கேன். நீங்கள் எப்படி உங்களுடைய முடிவு, அதாவது உங்களுக்கு ஏதாவது தோணும் இல்லை இதுக்காகவாக்கா அங்கேருந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையும் சொல்லுங்கள். என்ன ஏன்னா இதை வந்து திரும்ப திரும்ப வந்து இப்போ அமைதியாக இருக்காங்க, திரும்ப நாய் வால் எப்படி நம்ம இப்போ நிமித்தி விட்டோன்னே திரும்ப அது சுருட்டிக்கும், அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அடங்கி போகிற வரைக்கும் போவாங்க.
உங்களுக்கு இருங்க, ஃப்ரண்ட்டு கேமரா வந்துடுறேன். வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு போவோன்னதுனால வந்து அடங்கி போயிருக்காங்க. எப்போவுமே இதே மாதிரி அடங்கி இருப்பாங்கன்றது சாத்தியமே கிடையாது. அதனால் நம்ம வந்து நம்ம சேஃப்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை பார்த்துக்கணும். என்னுடைய ஆசை என்னென்னா, நான் ரெண்டே ரெண்டு தான் மாமா கிட்டே கேட்டது, நான் வேறு எதுவும் கேட்கல. நான் மாமா கிட்டே கேட்ட விஷயம்லாம் என்னென்னா, எனக்கு வந்து எப்படியாவது இதை வந்து அடைச்சி கொடுத்துரு, இதை அடைச்சி கொடுத்துட்டு இது கீழே வந்து இதை பாருங்க, சிமெண்ட் அப்படி அப்படியே பீத்துன்னு வருது. நான் இங்கே உங்களுக்கு மண் காட்டுறேன் பாருங்க. நான் பெருக்கி பெருக்கி எவ்வளோ மண் கூட்டி வச்சுருக்கேன் பாருங்க.
ମିସ୍ତ୍ରୀ ପଇସା ନା ପଇସା ନେବା।
வந்திருந்தாங்க, மேஸ்திரி வந்திருந்தாங்க. மேஸ்திரிக்கு வந்து நம்ம இன்னும் ஒரு ஆள் சம்பளம் மேஸ்திரிக்கு தர வேண்டியது இருக்கிறதுனால அவங்க வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட இப்போ நம்ம பேசி அமைச்சிருக்கோம். அவங்களுக்கு போட்டு விட்டுடணும் காசு. அவங்களுக்கு போட்டு விட்டுடணும்னா முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளில் எல்லா கணக்குமே எழுதி வச்சு எவ்வளோ ஆயிருக்கு என்ன அப்படின்றத கண் கம்பல்சரி சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் ஹோம் டோர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கணக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்குமே புரியும், தெரியும் எவ்வளோ இவ்வளோ ஆச்சா இல்லை என்ன அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுவீங்க. வேறு எங்கே கூப்பிட்டு போகணும்?
கத்து விடுங்கம்மா.
அதுக்கப்புறம் வந்து இப்போது என்னுடைய ஆசை என்னென்னா, இதை போட்டுட்டு அதை அடைச்சிடணும். அதை அடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு தொல்லையுமே இருக்காது. அங்கே அவரும் நிம்மதியாக வேலை செய்வார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்றைக்கி மாமாவுக்கு கை காலில் அடிபட்டு இன்றைக்கி ரத்தம் வந்திருந்தது. அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சீக்கிரம் வந்து இன்றைக்கி இதை நம்ம போடுறப்போ கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். நைட் சாயந்தரம் கொஞ்சம் லேட்டாக வரும் விளாக், கொஞ்சம் லேட்டாக வரும், ஆனாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா? சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம்
சாப்பிட்லாமா?
வாங்க சாப்பாட்டு குழம்பு தீட்ட பம்புடும்.
வாங்க. ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப வீட்டுக்குள்ளே இந்த மாதிரியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கரை பரப்பி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் அதெல்லாம் ஒட்டிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பாய்.
வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக பசிக்குது. காலையில் சாப்பிடல ரெண்டு பேரும். ஏன் ஹரி, என்ன சாப்பிட்ட நீனு காலையில்?
ம் காரம் என்ன சாப்பிட பசி.
ம் சாப்பிடு, நீ சாப்பிட்றா.
நீ சாப்பிடு.
ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியலங்க. நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி உயிரை எடுக்கிறாங்க. சரிங்க, நாங்கள் சாப்பிட்றோங்க, பாய்ங்க. வச்சுருக்கோங்க. முடியல என்னால். எது எது மேலெல்லாம் வைக்க முடியுமோ அது அது மேலெல்லாம் பொருளுங்களை வச்சு இங்கே பாருங்களேன். இப்போ எதுக்கு எனக்கு இந்த இருமல்னா, இன்னும் வந்து இந்த நாலு கல்லை நிஜமாக தூக்க முடியல. ஓகே, இதெல்லாம் ஒட்டணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிச்சிருந்தா like and like and share subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. இது ஒட்டிட்டு நாளைக்கு விலாகில் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். Okay, bye.